மனிதன் ஒரு எந்திரம். இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த உலகத்தில் வாழும் 90 விழுக்காடு மக்கள் எந்திரமா தான் இருக்கிறார்கள். 10 விழுக்காடு மக்கள் மட்டும்தான் சுய சிந்தனை உடன் செயல்படுகிறார்கள். நீங்கள் எந்திரமா செயல்படுறீங்களா இல்ல சுய சிந்தனையுடன் செயல்படுகின்றீர்களா? வாங்க பார்க்கலாம். மனிதன் எந்திரம் என்றால் அந்த எந்திரத்தை யார் கண்ட்ரோல் பண்ணுகிறார்கள்? ஜாதகத்தில் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 கோள்கள் இருக்கின்றது. இவைகள் தான் மனிதனை கண்ட்ரோல் செய்கின்றது. அது எப்படின்னு பார்க்கலாம். முதலில் நட்சத்திரங்களில் முக்கியத்துவத்தை பார்க்கணும். நட்சத்திரத்தின் முக்கிய நோக்கம் வாழ்க்கையின் சுருக்கப்பட்ட குறுக்கெழுத்து, அதாவது உங்களின் ப்ளூ பிரிண்ட். நட்சத்திரம் என்பது உங்கள் பிறவியின் உண்மையான அடையாளம். அதாவது நீங்கள் இந்த உலகில் ஏன் பிறந்தீர்கள், உங்கள் கர்மங்கள், நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் என்ன, உங்களின் மனப்பாங்கு, அடையாளம், ஆழமான இயல்பு என்ன, இவை அனைத்தையும் நட்சத்திரம் தீர்மானிக்கிறது. மனதின் இயல்பு மற்றும் உணர்ச்சி வடிவம். நட்சத்திரம் சந்திரனின் இருப்பிடம். சந்திரன் மனதை குறிக்கிற கிரகம். ஆகவே நட்சத்திரம் உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், சிந்தனை பாணி, ஆர்வங்கள் இவற்றின் முழு அடிப்படையை காட்டும். கர்ம பாதையை தெரிந்து கொள்ளும் சாவி. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தனி கடமை இருக்கிறது. உதாரணம், ஹஸ்தம் சேவை, குருவின் பாதையில் நடத்தல். நீங்கள் அந்த கடமையை நிறைவேற்றினால் கர்ம விடுதலை, மோட்சம் விரைவில் வரும். மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கும் முக்கிய நோக்கம் என்னவென்றால், அதாவது அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு செல்வதற்கான புரிதல் தன்மையை வளர்த்துக் கொள்வது. மனிதன் பிறப்பெடுத்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது மத்தவங்களை துன்புறுத்தி காயப்படுத்தினால் அது ஒரு கரும டேட்டாவாக பதிவாகின்றது. இதற்கான தண்டனை நீங்கள் அடுத்த பிறவியில் மனிதனாக பிறந்து அனுபவிக்கிறீர்கள். இந்த கர்ம டேட்டாக்களை எப்படி நீக்குவது, அதாவது டெலிட் செய்வது என்று நட்சத்திரம் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த கருமா டேட்டாக்களை நாம் நீக்கி அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு செல்லும் முக்தியை நாம் அடையலாம். தொடர்ந்து உண்மைகளை தெரிந்து கொள்ள உண்மையுடன் இணைந்து இருங்கள்.